இன்னைக்கு கொடுங்கையூர்ல ஒரு அழகான வீடு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். லொகேஷன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. ஒரு காம் லொகேஷன்ல ரொம்ப பக்கத்துல திருத்தங்கநாதர் காலேஜ், two BHK வீடு இது. ஸோ ஒன் பை ஒன்னா பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப பக்கத்தில் திருத்தங்கநாதர் காலேஜ், எம்ஆர் நகர், எம்கேபி நகர் எல்லாமே இருக்குது. இப்படி போனால் மணலி மாத்தூருக்கு போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வடக்கு பார்த்த மாதிரி வீடு. உள்ளுக்குள்ளே போகலாம், சின்ன பார்க்கிங் ஏரியா. அப்படியே போனோம்னாக்கா two BHK வீடு இது. ஸோ ஒன் பை ஒன்னாக பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரெனோவேட் பண்ணிருக்கிறாங்க. டீ குட்டில் செய்யப்பட்ட அந்த கதவு, மேலே வந்து ஃபால் சீலிங் லைட்டிங்லாம் நல்லா இருக்குது. ஏழ்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டு வடக்கு பார்த்த மாதிரி, தொள்ளாயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா எல்லாமே விசாலமாக இருக்குது. ஸோ பக்கா பட்டா லேண்டு. ஒன் பை ஒன்னாக பாருங்கள். வீடு நல்லா விசாலமாக அழகாக இருக்குங்க. அன்அப்ரூவ்டு தான், அப்ரூவ்டு கிடையாது. அறுபது லட்சம் ரூபா தான் இந்த ஏரியாவுக்கு. இது வந்து ரொம்ப டீசென்ட் ப்ரைஸு. ஸோ இந்த மாதிரி வீடு நிறைய தேடுவீங்க. இப்போ வந்து ஒரு ஆறு அடி வழியில் வந்து ஒரு வீடு இருக்குது, அதோட லிங்க்கு கொடுத்துட்றோம். நம்ம புல விளாங்காடு பக்கத்தில் முப்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு தனி வீடுகள் கட்டிகிட்டு இருக்கிறோம். அதோட லிங்க்கு கீழே இருக்கு பாருங்கள். ஸோ இந்த வீடு பிடிச்சிருந்தாக்கா புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஏரியாவுக்கு நல்ல பட்ஜெட் வீடுங்க இது. பொறுமையை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ரினோவேட் பண்ணதான் பழைய வீடு புதுசாக ஆக்கியிருக்கிறாங்க. ஒரு ஏழு வருஷம் பழசு, ஆனால் நல்லா இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏரியாவும் உங்களுக்கு பிடிக்கும். நம்ம வீடு ரியல் எஸ்டேட்டில் நிறைய அப்டேட்டுக்கு நான் சொன்ன மாதிரி முப்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு தனி வீடுகள் நிறைய வீடுகள் கட்டிட்டு இருக்கிறோம். நிறைய கட்டுறதுனால எங்களால் விலை கம்மியாக கொடுக்க முடியுது. இந்த வீடு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குது, kodungaiyur. ஸோ உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஏரியாவில் அமைஞ்ச இந்த வீடு நல்ல ஒரு பையரை எதிர்பார்த்து காத்திருக்குது. பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கும் நன்றி. இந்த நாள் இனி நாளாக ஆகட்டும்.